குறிப்பாக இந்த பகுதி மிக முக்கியமான பகுதி, முன்னேற்ற பாதையில் இல்லை இல்லைங்க ஐயா. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் தமிழகம் முழுவதும் வேலைக்கு போறாங்க, ஏன் உலகம் முழுவதும் வேலைக்கு போறாங்க. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் உலகம் முழுவதும் வேலைக்கு போறாங்க, ஆனா உள்ளூர்ல வேலை இல்லை. சாதியை வைத்து அரசியல் செய்து செய்து வளர்ச்சி என்பது எட்டி பார்க்காத ஒரு தொகுதியாக நாம் மாறி இருக்கின்றோம் ஐயா. இதெல்லாம் சரித்திரம் வாய்ந்த மண், சாதாரண மண் இல்லைங்க ஐயா, சரித்திரம் வாய்ந்த மண். ராமபிரானுடைய குல குருவாக இருக்கக்கூடிய வசிஷ்டர் இங்க இருக்கக்கூடிய வைத்தியநாத சுவாமியை வந்து வழிபட்டார் என்பது ஐதீகம். அப்படிப்பட்ட மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். சாதாரண மண் இல்லைங்க, மிக முக்கியமான கோவில்கள் உங்களை சுற்றி இருக்கிறது. ஆனா வளர்ச்சி எட்டி பார்க்காம வெறும் சாதி அரசியலை வைத்து மக்களை பின்னுக்கு தள்ளி சாதியை வைத்து பிரித்து இங்க அரசியல் நடக்கிறதுங்க. அதை ஒழிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நமக்கு ஒரு வாய்ப்பு. வளர்ச்சி அரசியல். கடலூருக்கு தொழிற்சாலைகள் வரணும் ஐயா. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இங்கே உருவாக்கப்பட வேண்டும். இங்க இருக்கக்கூடிய பெண்களுடைய வாழ்வாதாரம் முன்னேற வேண்டும். ஏழை மக்கள் நடுத்தர மக்களாக வாழ வேண்டும். அது நடக்க வேண்டும் என்றால் அதை நடத்தி காட்டக்கூடிய ஒரே ஒரு தலைவன் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க ஐயா. வேற யாருக்கு ஐயா அந்த மதிப்பு இருக்கு நீங்க சொல்லுங்க. நானே உங்கள்கிட்ட கேட்கிறேன், ராகுல் காந்தினால செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களாங்க ஐயா? அவருக்கு எது வடக்கே, எது தெற்கே, எது கிழக்கே, எது மேற்கேனே தெரியாம ஏதோ ஒரு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்காரு. மு க ஸ்டாலின் ஐயா செய்வாருன்னு நினைக்கிறீங்களா? முப்பத்தி ஒரு மாசமா எப்படா தப்பிச்சு ஓடலாம் நல்லா உட்கார்ந்து இருக்கும். அவர் பிரதமர் கனவு வேற. அரவிந்த் கெஜ்ரிவால் செய்வாருன்னு நினைக்கிறீங்களா? முடியாது. மம்தா பானர்ஜி செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா ஐயா? சோ யாரு பிரதம மந்திரி வேட்பாளருங்க ஐயா? அந்த பக்கம் இந்த பக்கம் பத்தாண்டுகளாக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மறுபடியும் உங்களுக்காக ஆட்சி செய்து நேர்மையான ஊழல் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவதற்காக பாடுபட்டு நல்லாட்சி கொடுக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார். அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். உங்களுடைய வாக்கு நல்லாட்சிக்கும் நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு இருக்க வேண்டும் என்று பாரத பிரதமர் நிற்கிறார். இந்த பக்கம் யாருங்க ஐயா பிரதம மந்திரி வேட்பாளர்? ஸ்டாலின் அவர்களா? லாலு பிரசாத் யாதவ் அவர்களா? நிதிஷ்குமார் அவர்களா? உத்தவ் தாக்கரே அவர்களா? மம்தா பானர்ஜி அவர்களா? அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களா? உமர் அப்துல் அவர்களா? கே சந்திரசேகர் ராவ் அவர்களா? பின்னையாரி விஜய் அவர்களா? யாரும் இல்லை ஐயா, யாருமே இல்லை. எல்லாம் சுயநலவாதிகள். சுயநலவாதிகள் ஒரே இடத்துல அமர்ந்து இந்தி கூட்டணி என்கின்ற பேரில் சுயநலவாதிகளுடைய கூடாரமாக இருக்கிறது. அவர்களுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றார். நேற்று நீங்க சேலத்துல பார்த்திருப்பீங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி மாநாட்டை பார்த்திருப்பீங்க, சேலத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி நடக்குதுன்னு யாராச்சும் உங்க நண்பர் சொல்லியிருக்கலாம். என்னங்க ஐயா மாநாடு அது?
கனிமொழி அவங்க கொடியேற்றுறாங்க. யாரு கனிமொழி? ஸ்டாலின் ஐயா அவனுடைய சகோதரி. அந்த கொடியேற்றுறது யாரு பாக்குறா? ஸ்டாலின் ஐயா. கொடியேற்ற பிறகு மைக்கில் யாரு பேசுறா? உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலின் ஐயா பையன். அதை முன்னிருக்கையிலிருந்து யாரு பார்த்துக்கிட்டு இருக்கா? ஸ்டாலின் ஐயாவுடைய பேர குழந்தை உதயநிதி ஸ்டாலினுடைய பையன் இன்பநிதி ஸ்டாலின் முன்னிருக்கையிலிருந்து பார்க்கிறான். இதுதான் தமிழக அரசியலாங்க ஐயா. காலத்திற்கும் நம்முடைய குடும்பம் இவர்களுக்கு கொத்தடிமைகளாக தமிழகத்தில் இருப்பதற்காகத்தான் நம்முடைய குழந்தைகளும் இளைஞர்களும் இங்க இருக்கிறோமா? ஒரே ஒரு குடும்பம் கோபாலபுரத்திலே பிறந்திருக்கின்றோம் என்கின்ற ஒரே ஒரு தகுதியை வைத்துக் கொண்டு தமிழகத்தை ஒரு ஊழல் மாநிலமாக மாற்றி, கடங்கார மாநிலமாக மாற்றி, இந்தியாவில எந்த மாநிலமே எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி கடன் இல்லைங்க ஐயா. நம்ம தான் நம்ம தான் குடியார மாநிலமாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். எங்கே பார்த்தாலும் கூட ஐயாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட டாஸ்மாக் கடை. நம்முடைய சகோதரிகளும் நம்முடைய தாய்மார்களும் பல்லை கடித்துக் கொண்டு அமர்ந்திருக்கின்றார். ஏன்னா அரசுக்கு வருமானம் வேணும் டாஸ்மாக் கடையை திறந்து வச்சிருக்காங்களா ஐயா? இவர்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த டாஸ்மாக் கடையை திறந்து வச்சிருக்கிறார் ஐயா. இன்னைக்கு பார்த்தேன், தமிழகத்தில நிறைய தற்கொலை அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க. நிறைய அரசியல்வாதிகள் என்னன்னே தெரியாம தற்கொலைத்தனமா பேசுறாங்க. அது ஒரு அரசியல்வாதி இன்னைக்கு சொல்றாரு, ஓ ராமர் கோவில் கட்டிட்டா மோடி அவர்கள் மூன்றாவது முறை பிரதமராக வந்து விடுவாராம், ராமர் கோவில் கட்டிட்டா என்னங்க ஐயா லாபம் அப்படின்னு ஒரு தற்கொலை அரசியல்வாதி கேட்கிறார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராமபிரானுக்கு பிராண பிரதிஷ்டை செய்த பிறகு தன்னுடைய பேச்சில் சொன்னார், ராமர் பாரதத்தின் நம்பிக்கை, ராமர் பாரதத்தின் ஆதாரம், ராமர் பாரதத்தின் யோசனை, ராமர் பாரதத்தின் சட்டம், ராமர் பாரதத்தின் உணர்வு, ராமர் பாரதத்தின் சிந்தனை, ராமர் பாரதத்தின் பிரதிஷ்டை, ராமர் பாரதத்தின் மரியாதை. நம்முடைய நாடு ஐநூறு ஆண்டுகளாக ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல எங்கே குழந்தை ராமன் அவர் பாட்டுக்கு அமைதியா நிம்மதியா ஒரு கோயில் இருந்தார். படையெடுப்புல கோவில் அழிக்கப்பட்ட பிறகு பொறுமையாக அனைவருமே இஸ்லாமிய சகோதரர்கள், கிறிஸ்துவ சகோதர சகோதரிகள் ஒன்றாக இணைந்து குழந்தை ராமருக்கு மறுபடியும் அந்த இடத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஐநூறு ஆண்டு காலமாக பொறுமையாக இருந்து உச்சநீதிமன்றத்தில் இருந்த வழக்கையெல்லாம் முடித்து உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு பிறகு குழந்தை ராமர் இத்தனை காலமாக டென்ட்ல, பனியில, குளிர்ல, வெயில்ல, மழையில் இருந்தார்கள் ஐயா. இன்னைக்கு குழந்தை ராமர் கம்பீரமாக அவருக்கென்று கட்டப்பட்டிருக்கக்கூடிய கோவில்ல ஜனவரி மாசம் இருபத்தி இரண்டாம் தேதி மத்தியானம் பன்னிரண்டு இருபத்தி ஒன்பதுக்கு தன்னுடைய வீட்டுக்கு போயிருக்கார். சாதனை இல்லைங்களா ஐயா? இந்திய மக்கள் நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து ராமருக்கு கோயில் கொடுத்திருக்கிறோம் ஐயா. ஏன் ராமர் வந்து வடக்குக்கு மட்டும் சொந்தக்காரர் இல்லை, ராமர் நமக்கும் சொந்தக்காரர்.
ஸ்ரீரங்கத்தில் இன்னைக்கு போய் பெருமாளை கும்பிடுறீங்கன்னா அந்த பெருமாளுடைய விக்கிரமம் ஆரம்பத்தில் ராமர் அவர்கள் கும்பிட்ட விக்கிரம். அதை விபீஷணர் கொடுத்த அந்த விக்கிரம் இன்னைக்கு ஸ்ரீரங்கத்தில் இருக்குதுங்க ஐயா. ராமேஸ்வரத்துக்கு போனீங்க, ராமர் வந்த இடம். ஏன் இங்க இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரர் கோயிலுக்கு போங்க. வைத்தீஸ்வரருக்கு போனீங்கன்னா உள்ள பாத்தீங்கன்னா ராமபிரானே வந்து இறந்து போன ஜடாயு பறவைக்கு திதி கொடுத்துட்டு போன ஜடாயு குண்டம் இருக்கு. தருமபுரிக்கு போங்க, தீர்த்தகிரீஸ்வரர் ராமர் வந்து நீராடிய ஊர். எதற்காக ராமராஜ்யம் என்று சொல்லுகின்றோம் ஐயா? எந்த கடவுளுமே ஆட்சியானது கிடையாது. ஒரே ஒரு கடவுள் ஆட்சி யாரு செய்தார்னா ராமர் மட்டும்தான். மிச்ச கடவுள்லாம் மேல இருந்து நமக்கு அறிவுரை கொடுக்கிறாங்க, வழிமு வழிமுறைகள் சொல்றாங்க. ராமபிரான் மட்டும்தான் மனிதனாக தோன்றி பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் இருந்து நாம் படுகின்ற துன்பத்தை எல்லாம் அவரும் பட்டு நாம் அனைவரும் கூட ராமரை போல நல்ல மனிதராக இருக்க முடியும் என்று உணர்த்தி ஒரு கடவுள் மன்னனாக ஆட்சி செய்து அதே போல ஆட்சி நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்வதுதான் ராமராஜ்யம். அதைத்தான் ராமராஜ்யம் என்று சொல்லுகின்றோம். ஏன்னா ராமன் மட்டும்தான் ஆட்சி ஆண்டான், வேற எந்த கடவுளும் ஆட்சியாளராக இல்லை. இன்னைக்கு இந்தியாவிலே ராமராஜ்யம் நிச்சயமாக வரும் என்றால் அதை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். ராமராஜ்யம் நாங்க ஐயா குடும்பத்தை முன்னிலைப்படுத்தக்கூடாது. போற இடத்துக்கெல்லாம் பையனை மனைவி கூட்டிட்டு போக கூடாது. ராமராஜ்யம் என்றால் மக்களை முன்னிலைப்படுத்தணும், மக்களுடைய நலனை முன்னிலைப்படுத்தணும், மக்களுடைய வாழ்க்கையினுடைய தராதரம் உயர்வதற்கு போராடி நிற்க வேண்டும், அநியாயத்திற்கு எதிராக நிற்க வேண்டும், தர்மத்தோடு ஆட்சி நடத்த வேண்டும். இதை நடத்தக்கூடிய ஒரே ஒரு தலைவர் இன்று நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க ஐயா. இந்த யாத்திரையினுடைய முக்கியமான நோக்கம் பட்டி தொட்டி எல்லாம் போகணும், உங்கள்கிட்ட நேர்ல பார்க்கணும். பிரதமர் அவர்களை எதற்காக மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை நாம் அமர வைக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கணும். சிதம்பரத்தை பொறுத்தவரை, கடலூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை, குறிப்பாக பெண்ணாடத்தை பொறுத்தவரை நிறைய பேர் சொல்லுவாங்க, பாரதிய ஜனதா கட்சி எங்கே இருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சி எங்கே இருக்கிறது. இன்னைக்கு இந்த யாத்திரையில பெண்ணாடம் என்று பார்க்கும் பொழுது பெண்ணாடமே பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கிறது.